ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் சிருங்காரத்தில் ஒரு சில்வண்டு, அத்தியாயம் ஏழு. இது ஒன்றும் ஊர் உலகத்தில் நடக்காதது இல்லை. பல தம்பதிகளுக்கு இப்படி சம்பந்தமே இல்லாத மாதிரி குழந்தை பிறக்கும். அம்மா அத்தனை அழகாக சிவப்பாக ரொம்ப அழகாக இருப்பார். பிள்ளை கருப்பாக லட்சணம் குறைவாக பிறப்பது உண்டு. ஏன் பல குழந்தைகள் அப்பாவைப் போல பிறக்கும், ஆணின் ஜாடையில் இருப்பார்கள். இதெல்லாம் சகஜம். முதலில் சங்கடப்பட்டாலும் என் பிள்ளை என்று அம்மாவும் அப்பாவும் தூக்கி கொஞ்சுவார்கள். அதுவும் அப்பாக்களுக்கு மகள் என்றால், அதுவும் தன்னை போல் இருக்கும் மகள் என்றால் போதும். ஆனால் எங்கே காதம்பரி எதிர்பார்த்ததே வேறு. தன்னை போல் தன் குடும்பத்தாரை போல பிள்ளை பிறக்கும் என்று அவள் நினைத்திருக்க, பிள்ளை கொஞ்சம் கூட அவர்கள் குடும்பத்திற்கு சம்பந்தமே இல்லாமல் பெரிய உதடுகளும் பெரிய காது மடலும் ஆணாக பிறக்க வேண்டியது பெண்ணாக பிறந்தது போல் இருந்தது. அவள் அம்மா அப்பாவுக்கும் ச்சே என்றுதான் இருந்தது. ஏண்டி இது உன் குழந்தைதானா? அந்த ஆஸ்பத்திரியில் உனக்கு பதிலாக வேற யாருடையாவது வச்சுட்டாங்களா என்று அவள் அம்மாவிற்கு சந்தேகம். ஆக மொத்தம் குழந்தை பிறந்த பிறகு குழந்தை மேல் இருந்த ஆர்வம் பாசம் காதம்பரிக்கு போய்விட்டது. பேசாமல் தயா சொன்னபடி தத்தெடுத்திருந்தால் புருஷன் பொண்டாட்டி பிரிய வேண்டிய அவசியமும் வந்திருக்காது என்று தோன்றியது. இக்கரைக்கு அக்கறை பச்சையாக தெரியும். கிட்ட போய் பார்த்தாதான் அங்கே பொட்டலாக இருப்பதும் தெரியும். டைவோர்ஸ் கிடைத்த அன்று காதம்பரி தயாகரனிடம் பேச வந்தாள். முறைத்து கொண்டு போக ரொம்ப நேரம் ஆகாது அவனால். ஆனால் அப்படி போக அவன் மனம் இடம் கொடுக்கலை. எனவே நின்று நிதானமாக, என்ன வேணும் மிஸ் காதம்பரி சந்திரன் என்று அவன் கேட்ட விதமே எனக்கும் உனக்கும் இனி எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொன்னது. உண்மைதானே என்று அறிவுக்கு புரிந்தாலும் மனம் அவனை சுற்றி வந்தது. ப்ளீஸ் தயா, நான் சொல்கிறத கேளுங்க. குழந்தை என் அம்மா அப்பா கிட்ட வளரட்டும். நாம் எப்போதும் போல சேர்ந்து வாழலாம். குழந்தையோட வந்தா தானே உங்களுக்கு பிடிக்காது. குழந்தை என் அம்மா கிட்ட இருக்கும் என்று சொல்ல, குட். எப்படி எப்படி அந்த குழந்தை என்னோடதுன்னு மைக் செட் வச்சு ஊருக்கே சொல்லாத குறையா சொல்லிட்டு என் முதுகுல குத்தி துரோகம் பண்ணிட்டு இப்போ என் கூட வாழ வர்றேன்னு சொல்றியா? வேண்டாம். நமக்குள்ள எந்த காலத்திலும் இனி நமக்குள்ள எந்த தொடர்பும் இல்லை. என்னோட சொத்துக்களுக்கு உன் பிள்ளைதான் வாரிசுன்னு சொல்லி வரமாட்டாய்ன்னு நினைக்கிறேன். ஏன்னா கோர்ட்டில் உண்மையை உடைத்து விடுவேன். கடவுள் எனக்கும் கடவுள் எனக்கு ஒரு குழந்தைக்கு அப்பா ஆகும் வரத்தை எனக்கு கொடுக்கல. அதனால் என்ன? நான் கோடிக்கணக்காக சம்பாதித்த சொத்துக்களை இன்னும் நிறைய சம்பாதித்து எனக்கு பிறகு பல பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு போறேன். இன்னும் சில மணி நேரத்தில் சட்டப்படி நாம உறவு முறிஞ்சு போயிடும். குட் பை என்றவன் கோர்ட்டிற்குள் போய்விட்டான். காதம்பரி தான் சோர்ந்து போனாள். அவள் அவனுடைய சொத்துக்களை வாங்க நினைக்கலை. சட்டப்படி அது முடியாது. தயாகரன் கொடுக்க மாட்டான் என்றும் தெரியும். அவளுக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஆனால் அவனோடு வாழும் வாழ்க்கை, அந்த வசந்த காலத்தை இழந்து விட்டாளே, அந்த வருத்தம்தான் அவளுக்கு. டைவர்ஸ் கிடைத்த அன்று நண்பர்கள் அவனை தனியாக விடலை. காதம்பரி பற்றி எதுவும் பேசலை. ஏன் அவர்கள் மனைவி பிள்ளைகள் பற்றி கூட பேசலை. கல்லூரி கால நினைவுகளை தான் பகிர்ந்து கொண்டார்கள். நண்பர்களின் முயற்சி தயாவிற்கு புரிந்தது. பொதுவாகவே தயா பட்டென்று யாரிடமும் கலகலப்பாக பேசி பழக மாட்டான். அதிகபட்சம் நண்பர்களுடன் தான் கலகலப்பாக பேசுவான், சிரிப்பான். அடுத்து காதலியும் மனைவியுமான காதம்பரியிடம்தான் அவனுள்ளும் அவன் உள்ளும் புறமும் வெளிப்படையாக வாழ்ந்தான். நாட்கள் ஓடி மறைந்தது. அன்று போனில் பேசிய அமுதன் தயாவிடம், பத்மா மேடத்திற்கு சீரியஸாக இருக்காம், அவங்க ஜிஎம் முரளி போயிருக்கார் என்றான். ம் என்றான் தயா. என்னடா ம்? ஒருத்தி உனக்காக கல்யாணமே பண்ணாம இத்தனை வருடம் காத்திருக்காடா, இப்பவாவது அவளை பற்றி நினைக்க கூடாதாடா என்று அமுதன் கேட்க, டேய் என்ன பேச்சு இது? சில கோடிகளுக்கு சொந்தக்காரியான காதம்பரியே தனக்குன்னு ஒரு வாரிசு வேணும்னு என்னை விட்டுட்டு போயிட்டா. நீ சொல்கிற பல ஆயிரம் கோடிகளுக்கு சொந்தக்காரி, அவளை நம்பி ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்காங்க. அவளுக்குன்னு ஒரு வாரிசை கொடுக்க முடியுமா என்னால்? தெரிஞ்சே ஒரு தெரிஞ்சே ஒருத்தி வாழ்க்கையை கெடுக்க சொல்றியா? அது சரி, அவளுக்கு முப்பது வயசுக்கு மேலே இருக்கும், இன்னுமா கல்யாணம் பண்ணாமல் இருக்கா? இவங்களுக்கு சொல்லாம பண்ணி இருப்பா. அவ புருஷன் பிள்ளைன்னு நல்லா இருக்கட்டும். தெரிஞ்சே ஒருத்தி வாழ்க்கையை நான் கெடுக்க மாட்டேன். இந்த பேச்சை இத்தோட விடு என்றான் நண்பனிடம். அப்படி சொன்னாலும் மனசாட்சியோ அந்த சின்ன பெண்ணை வலிக்க வலிக்க கொட்டி அடித்து விரட்டின அந்த பாவம், அந்த சின்ன பொண்ணு பாவம்தான் நீ இப்படி ஒரு பொண்ணுக்கு அப்பா ஆக முடியாம தவிக்கிற என்றது. இருக்குமோ, அப்படித்தானோ என்று அவன் மனம் நினைத்தது. அந்த வழியில் அது சரியாக தெரிந்தது. ஆனால் அனுபவப்பட்ட இந்த நேரத்தில் பாவம் சின்ன பொண்ணு, அவளுக்கு என்ன தெரியும், கொஞ்சம் பிடிக்கலைனா விலகி போயிருக்கலாம் என்று தோன்றியது. எங்கே நான் விலகி போனாலும் அவள் என்னை விலக விலகி போக விடலையே. காலை சுத்தின பாம்பாட்டம் கூடவே வந்தாளே. பாம்பா? ச்சே, அவள் பாம்பு இல்லை, முயல் குட்டி, சாம்பல் நிற முயல் குட்டி என் காலையே சுற்றி வந்தாள். அப்ப எரிச்சலாகத்தான் இருந்தது. அதுவும் அவன் காதம்பரியை காதலித்த காலத்தில் அவளை கண்டாலே கடுப்பாவான். அவளும் அவனை அந்த அளவு டார்ச்சர் செய்வாள். அவன் அவன் எத்தனை திட்டினாலும் துடைத்து போட்டுவிட்டு அவனையே சுற்றினாள் என்று பழைய நினைவுகளில் ஆழ்ந்து போனான். அடுத்த இரண்டு நாளில் அவனுக்கு ஃபோன் செய்த சசிதரன், பத்மா மேடம் இறந்துட்டாங்க, பாடி ஆம்புலன்ஸில் வருதாம், இங்கே அவங்க ஜிஎம்மோட பிஏ தான் எனக்கு சொன்னான் என்றான். ஏண்டா உனக்கு ஃபோன் பண்ணலையா என்று இவன் கேட்க, பத்மா மேடம் நல்லா இருந்தவரை கம்பெனி விஷயங்களுக்கு மட்டும் ஃபோன் பண்ணி பேசுவாங்க, நானும் பேசுவேன். ஆறு மாதம் முன்பே அவங்க பேச்சு நடமாட்டம் எல்லாம் குறைந்து படுக்கையில் கிடந்தாங்க. அதன் பிறகு அவங்க ஜிஎம் மூலமாகத்தான் எல்லாம். இப்போ ஜிஎம் இங்கே இல்லை, அவர் பெங்களூரில் அவர்களை பார்க்க போயிருந்தார். இப்போ அவரும் கூட வருவார் போல, பிஏ தான் சொன்னார். ஊர் உலகத்தை பொறுத்தவரை அவங்க என் சித்தி, அப்பாவின் மனைவி. நியாயமாக பார்த்தா எங்கள் வீட்டில் தான் அவங்க இறுதிச் சடங்கு நடக்கணும். ஏன்னா இது தாத்தா கட்டிய வீடு. இதில் நியாயப்படி பார்த்தா அவங்களுக்கும் உரிமை இருக்கு. என் அப்பா அந்த உரிமையை அவங்களுக்கு ஏனோ கொடுக்கலை, கொடுக்க விரும்பலை. இப்போ எனக்கு நியாயம் புரியுது. புரிஞ்சு என்ன பண்ண? என் மாமனாரை தாண்டி என்னால் அந்த வீட்டில் ஒரு தூசியை கூட தட்ட முடியாது. தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அது அவங்க வீடாக மாறிப்போச்சு. என் தங்கை கூட அதிகம் இங்கே வர்றது இல்லை. அங்கே நான் தான் கெஸ்ட்டு மாதிரி இருக்கிறேன். அப்படியும் கேட்டு பார்த்தேன். அவங்க என் அப்பாவோட மனைவி, இங்கே தானே அவங்களுக்கு இறுதிச் சடங்கு பண்ணணும் என்று. ஆனால் என் மாமனார் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறார். என் பொண்டாட்டி அதை விட. சரி நீ கிளம்பு, என் கூட அவங்க வீட்டில் போய் நிற்கணும் நிற்கணும்னு கூப்பிட்டேன். இவ அவ்வளவுதான். என் என் மகள் எதுக்காக அங்கே வரணும்? என்ன தேவைக்கு? நீங்களும் ஏன் போகணும்? போகவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. மேற்கொண்டு தன்மிதாவிற்கு ஃபோன் பண்ணி என்ன பேசினாரோ. நான் ஃபோன் பண்ணின போது நீ போகிறதுனா போ, ஏன் என்னையும் ஏன்னா உனக்கு கம்பெனியில் அவங்க தயவு வேணும், நீ பார்ட்னர், அதனால் போகிறதுனா போ, எனக்கு வர பிடிக்கலைன்னு அவ சொல்லிட்டா. இனியா சின்ன பொண்ணு, அவளுக்கு என்ன தெரியும்? வீட்டில் கூட மாட வீட்டு பெண்கள் இருக்க வேண்டாமா? நான் கெஞ்சி கேட்டும் என் பொண்டாட்டியும் தங்கச்சியும் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் அத்தை கிட்ட சொல்லி அவங்கள வர சொல்லு. எப்படியும் ஆம்புலன்ஸ் வர அஞ்சாறு மணி நேரம் ஆகும். மற்ற ஏற்பாடுகளை பிஏ பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இனியாவுக்கு துணையாக இருக்கவும் சடங்கு சம்பிரதாயம் செய்யவும் அத்தை இருந்தால் நல்லா இருக்கும். வர சொல்லிடு. அமுதன் அம்மாவும் வர்றதா சொல்லிட்டாங்க. அமுதன் வந்துருவான் என்று ஃபோனை வைத்தவன் வா என்று ஒரு வார்த்தை கூட அவனை கூப்பிடலை. காரணம், சிறு வயதில் இருந்து பத்மாவையும் அவர் மகளையும் இவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால்தான் என்னை வான்னு அவன் சொல்லலை. ஆனாலும் இரண்டு வீடு தள்ளி இருக்கும் வீட்டில் நண்பனின் உறவுக்காரர் இறந்து இருக்கும்போது அவனால் போகாமல் இருக்க முடியாது. அன்று அவர்களை பிடிக்காமல் போனதற்கு காரணமும் இதே சசிதரன் தான். இன்றும் அவனுக்காகத்தான் போகிறான். போனை வைத்தவன் அம்மாவிடம் சொல்ல, அடடா பாவம், அந்த இனியாவுக்கு ஒரு வழி பண்ணாம போயிட்டாங்களே. ம், என்ன பண்ணுறது, பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தான் ஒவ்வொரு அம்மாவும் நினைக்கிறோம். ஆனால் நடப்பதை பார்க்கும்போது தாங்க முடியலையே. பாவம் இனியா குட்டி, சின்ன வயசுல நம்ம வீட்டையே சுற்றி சுற்றி வருவா. நீ எத்தனை கொட்டினாலும் அடித்தாலும் அவள் அம்மா அப்பா கிட்ட சொல்ல மாட்டா. அந்த மனுஷனும் பாவம் எல்லா சொத்தையும் மூத்ததாரத்து பிள்ளைகளுக்கே கொடுத்துட்டு இந்த பொம்பளை இந்த பொம்பளை பிள்ளைக்கு போனால் போகுதுன்னு ஏதோ பிச்சை போட்ட மாதிரி ஒன்று ரெண்டு தான் கொடுத்தாரு. ஆனாலும் இப்போ என்ன கெட்டு போச்சு, அவள் அம்மா இவங்களை விட பல மடங்கு கோடீஸ்வரியாக மகளை ஆக்கிட்டா. ஒரு பொம்பளையா தனியாக நின்று சாதிச்சு காட்டிட்டாப்புல இல்லை. சசிதரனின் சசிதரனுக்கு அவன் அப்பா அம்புட்டு சொத்து கொடுத்தாரு. ஆனால் கால்வாசிக்கு மேலே அந்த அம்மா பேச்சை கேட்காம தாய் மாமன் பேச்சை கேட்டு ஆடி இழந்துட்டான். நல்ல வேளை முழுசாக இழந்து தெருவுக்கு வராமல் அந்த அம்மா காப்பாத்திருச்சு. இன்னைக்கு பாரு, அவர் வாக்கப்பட்டு வந்த வீடு அவர்களுக்கும் உரிமையான வீடு தான். அவரை போட்டு தூக்க கூட அவன் மாமே விடலை. அவருக்கு இங்கே என்ன இருக்குது? முதல்ல சசி அம்மாவை வச்சு வாங்கி தின்னாங்க. இப்போ மகளை கட்டி கொடுத்துட்டு வீட்டோடு வந்து தங்கிட்டாங்க. பாவம் இனியா பொண்ணு, அவளை பார்த்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்குமே. ம், இப்போ எப்படி இருக்காளோ. இதோ கிளம்பிட்டேன் என்று பேசிக்கொண்டே கிளம்பிவிட்டார் தமயந்தி. அவருக்கு பெண் குழந்தை இல்லாததால் தன்மிதாவை ரொம்ப பிடிக்கும். அவளும் அத்தை அத்தைன்னு வருவா. அவ அம்மா இறந்த பிறகு அவளுடைய மாமன் வீட்டார் ஆதிக்கம் அதிகம், அதனால் வரமாட்டாள். ஆனால் இனியா குட்டி மூன்று வயதில் இருந்தே இங்கே வருவாள். என்னதான் பணக்கார வீட்டு பெண் என்றாலும் பத்மா மகளை கவனித்து பார்க்க நேரம் இருக்காது. அதனால் ஒரு வேளையால் அவளை கவனித்து கொள்ள உண்டு. ஆனால் பிள்ளையின் பசி அறிந்து சாப்பாடு போட அம்மாவால் தானே முடியும். இங்கே இனியா வந்தால் போதும், அவளுக்கு பிடித்ததாக செய்ய சொல்லுவார் செய்ய சொல்லுவார். இல்லைன்னா அவரே செஞ்சு கொடுத்து அவள் சாப்பிட சாப்பிட்ட பிறகே விடுவார். தன்மிதாவிடம் பாசம் இருந்தாலும் ஒரு கர்வம் திமிர் இருக்கும். ஆனால் இனியா அப்படி இல்லை. வெள்ளந்தியான பெண், சூதுவாது தெரியாது. ஆனால் அவள் வீம்புக்காரி. வீம்புக்கு வேட்டையாடும் குணம் உண்டு. எனக்கு வேணும் தாயே என்று யார் நயந்து கேட்டாலும் தெரியாதவர் என்றால் கூட கொடுத்து விடுவாள். ஆனால் அவளுக்கு பிடித்ததை அவள் கேட்டும் நாம கொடுக்கலை என்றால் எப்படியாவது நம்மிடமிருந்து வாங்கி விடுவாள். அந்த தீவிரமா அந்த தீவிரமான குணம் இருக்கும். நல்ல பெண், பணக்கார வீட்டு பெண் என்று யாரும் சொல்ல முடியாது. எளிமையாகத்தான் இருப்பாள். அவ அம்மாவும் அப்படித்தான் தெரிவார். அவரிடம் பேசி பழகினது இல்லை. காரணம், அந்த அம்மா வீட்டிலேயே இருக்க மாட்டார். இவ்வளவு பெரிய மாளிகையை கட்டி போட்டுவிட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் தொழில் தொழில் என்று மகளை வேலையாட்களிடம் விட்டுவிட்டு போய்விடுவார். பாவம் இனியா அவ்வளவு பெரிய மாளிகையில் வேலைக்காரம்மா துணையுடன் தனியாகத்தான் இருப்பாள். பிளஸ் டூ படித்துவிட்டு டாக்டருக்கு படிக்கப் போறேன் அத்தை என்று வந்து அவளிடம் ஆசீர்வாதம் வாங்கிச் சென்றாள். அதன் பின் அவளை பார்க்கவே இல்லை. தமயந்தி இதோ பாவம் அவள் அம்மாவை எடுத்துக்கொண்டு வருகிறாள். இந்த மட்டும் அவள் அம்மாவை இங்கே கொண்டு வந்து அவருக்கு மரியாதை செய்யணும் என்று நினைத்திருக்கிறாளே, அதுவே பெரிய விஷயம். இங்கே யாரும் இல்லை என்று அங்கேயே இறுதி காரியத்தை முடித்திருந்தால் என்ன பண்றது? இப்படி அவருக்குள் நினைத்து கொண்டு முதல் முறையாக அந்த பெரிய மாளிகைக்குள் நுழைந்தார் தமயந்தி. ஆமாம், இதுவரை அந்த வீட்டிற்குள் அவர் போனதே இல்லை. ஏன் அமுதனின் அம்மாவும் போனது இல்லை. ஏனென்றால் பத்மா அக்கம் பக்கத்தாரிடம் பேசி பழகினது இல்லை. இவர்களுடன் சசிதரனின் அம்மா நன்றாக பேசி பழகி இருந்ததால் இவர்களும் பத்மாவுடன் பேசி பழக நினைக்கலை. சசிதரனின் அம்மா சாகும் முன்பே அவன் அப்பாவுக்கும் பத்மாவுக்கும் தொடர்பு உண்டு என்று பேச்சு இருந்ததால் இவர்கள் யாரும் பத்மாவுடன் பேசி பழகவும் நினைக்கலை. ஒரு வெறுப்பும் விலகலும் தான் காட்டினார்கள். அதே சமயம் அவரும் ரொம்ப பிஸியாக இருந்ததால் இந்த தெரு மக்களிடம் பேசி பழக நினைக்கலை, நேரமும் இல்லை அதற்கு. சசிதரனின் அப்பா இறந்த பிறகுதான் பத்மாவுக்கும் அவர் மகளுக்கும் பெரிதாக எந்த சொத்தும் அவர் கொடுக்கலை. எல்லா சொத்தையும் மூத்த தாரத்து ரெண்டு பிள்ளைகளுக்குமே கொடுத்து விட்டார் என்ற போதுதான் பத்மா பணத்திற்காக இவரை கல்யாணம் பண்ணிக்கலை, சசிதரன் அப்பா தான் ஏதோ தில்லுமுள்ளு பண்ணியிருக்கார் என்று மற்றவர்களுக்கு புரிந்தது.